திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் வட்டம் தொழுவூர் கிராமத்தில் மாவட்ட ஆட்சியர் ஆணையிட்டு நிதி ஒதுக்கி சாலை அமைத்து தராத ஈக்காடு பிடிஓ அவர்களுக்கு சாலை அமைக்க நேஷனல் ஷெட்யூல் கேஸ்ட் கமிஷன் இரண்டு முறை கடிதம் அனுப்பியும் கண்டு கொள்ளாமல் இருப்பது. திருவள்ளூர் நேதாஜி சாலை நேஷனல் ஷெட்யூல் கேஸ்ட் கமிஷன் notice இரண்டு முறை வழங்கியும் அதனை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது. ஈக்காடு பகுதியில் உள்ள 70 குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க நேஷனல் ஷெட்யூல் கேஸ்ட் கமிஷன் கடிதம் வழங்கியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது. வெளியூர் கிராமத்தில் 40 குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க நேஷனல் ஷெட்யூல் கேஸ்ட் கடிதம் வழங்கியும் அதனை மாவட்ட ஆட்சியர் கண்டுகொள்ளாமல் உள்ளதாக தொடர் குற்றச்சாட்டு எழும்பியுள்ளது. 18 ஆதிதிராவிடர்களுக்கு அடிப்படை வசதி கழிப்பிடம் சாலை வழங்க நேஷனல் ஷெட்யூல் கேஸ்ட் கடிதம் வழங்கிய நிலையில் நடைமுறைப்படுத்தவில்லை என இது குறித்து இன்று திருமிகு கலெக்டர் PA general அவர்களை நேரில் சந்தித்து மனு அளித்து திருமிகு கலெக்டர் பார்வைக்கு ஃபைல் வைக்க மனு கொடுத்துள்ளோம். நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் ஐந்து கிராம மக்களும் அனைத்து கிராம மக்களுடன் SC ஆணையரை நேரில் சந்தித்து ஆணையத்தில் புகார் அளிக்க இருப்பதாக டாக்டர் BR Ambedkar பட்டியல் பழங்குடியின முன்னேற்ற நலச்சங்க தலைவர் S. மோகன், துணைத் தலைவர் தேசிங்கு ராஜா தெரிவித்தார்.
விரிவான செய்திகளை தெரிந்து கொள்ள சமநீதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. வணக்கம்.